வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஒரு வெற்றியாளனுடைய வாழ்க்கை என்பது உள்ளே வெளியே என்று இரண்டு பிரிவுகளாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்குள்ளாக இந்த ரெண்டு நிலையை சந்திக்கிறான். ஒன்று என்றால் சமாதானமும், இன்னொன்று பார்க்கும்போது கோபங்கள், எமோஷன்கள் சந்திக்கப்படுறது. இந்த ரெண்டுமே இல்லாத மனுஷன் யாரும் கிடையாது. ஆனால் இது எப்படி ஆப்ரேட் பண்ண சில பேர் தெரியாமல் போய்விடுது. அதனால் நல்லா கொஞ்சம் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விதமான தோல்விகள், சில ப்ராப்ளங்கள், பிரச்சனைகள் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்க செய்யும். ஏன்னா இந்த பூமியில வாழ்றதுனால, அப்படி அதனால வர்றதுனால இந்த எமோஷன், கோபங்கள், ஆத்திரங்கள், எரிச்சல்கள்லாம் வெளியே காட்டக்கூடாது. நான்கு சுவத்துக்குள்ளாக நீங்கள் காட்டுங்கள். உங்களுக்கு ஒரு எமோஷன், ஆத்திரங்கள், இதை தாங்கிக் கொள்ள முடியல, இதை பேசி ஆகணும், பதறுகிறோம், எமோஷன் ஆகிறோம், டென்ஷன் ஆகிறோம், ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் உண்டு வரும் பொழுது இதை நான்கு சுவத்துக்குள்ள காட்டுங்க. ஆனால் வெளியே எதை காட்ட வேண்டும் என்றால் உங்கள் அழகான குணங்களை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சி, சமாதானகரமான நல்ல வார்த்தைகளை, நல்ல காரியங்களை வெளியே காட்டுங்க. அதனால கோபங்கள், பிரச்சனைகள், எமோஷன் வருது, நான்கு சுவத்துக்குள்ள காட்டிட்டு உங்களை நல்ல குணங்களை வெளியே காட்டுங்க. ஏன்னா அந்த நல்ல குணங்களை வெளியே காட்டும் போது மனிதர்கள் வெளியே இருக்கிறார்கள். அவர்கள் அதை பார்க்கும் பொழுது அவங்க வாழ்க்கை மேம்படும், அவங்க புத்துணர்ச்சி பெறுவார்கள், அவர்கள் பலப்படுவார்கள். ஆனால் நான்கு சுவத்துக்குள்ளாக காட்ட வேண்டிய எமோஷன், கோபத்தை கொண்டு வெளியே காட்டும் போது அநேகர் சோர்வு அடைவார்கள், அநேகர் எமோஷன் அடைவார்கள், அநேகர் மனமடிவார்கள், அநேகர் விசுவாசத்துல பலவீனப்படுவதற்கு இது மிகப்பெரிய சான்றாக மாறிவிடும். நான் சொல்கிறேன், நீங்கள் வெற்றியாளர்கள், நீங்கள் ஜெயிக்கும்படியாக பிறந்திருக்கிறீங்க, நீங்கள் மிகப்பெரிய வெற்றியில வாழும்படியாக அதை குறித்து நினைச்சு கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கோபத்தை, எமோஷனை நான்கு சுபத்துக்குள்ள வச்சிடுவோம், சந்தோஷத்தை வெளியே காட்டுவோம். அதன் பிறகு என்னங்க, நீங்க பண்ற பிசினஸ், நீங்க பண்ற வேலை ஸ்தலங்கள், நீங்க பண்ற எஜுகேஷன், என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குதோ, ஊழியங்கள், சினிமா துறைகள், அரசியல்கள், எல்லா விதமான சபை சம்பந்தப்பட்ட காரியங்கள் வேற லெவலில் நிற்க பாருங்க. அந்த வேற லெவலில் நிற்கும் போது எப்படி தெரியுமா ரிசல்ட் இருக்கும்? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.